Hi guys, welcome back to channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக டேஸ்டியான ஒரு சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு சைடு தாங்க பயங்கர ஃபேமஸாக இருந்தது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஹோட்டல் போனீங்கனாலும், ஸ்டார் ஹோட்டலில் ஆரம்பித்து நம்ம நார்மலாக மெஸ்ஸில் ஆரம்பித்து எந்த ஹோட்டல் போனாலும் இந்த ரெசிபி இல்லாத மெனு கார்டே நம்ம பார்க்க முடியாதுங்க. என்னென்னா இந்த சிக்கன் ஒன்ஸ் நம்ம டேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கடி பண்ணிகிட்டே இருப்போங்க. அந்த மாதிரியான சிக்கன் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிக்கன் பள்ளிப்பாளையம் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. சட்டி நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடலெண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஒரு கப் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆற வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணுங்க. குறைஞ்சது ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் ஆகுது ஆகுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த சின்ன வெங்காயம் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக like fifty to sixty percent cook ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். ஏன்னா இதுவே ஸ்பைஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் சீட்ஸ் போட்டிங்க அப்படின்னா இன்னும் ஸ்பைசி ஆகிடும். இதை ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் போல் ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு கை நிறைய எவ்வளோ கறி லீவ்ஸ் வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் தவிர வேறு எந்த ஸ்பைஸ் பவுடரும் நம்ம ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. ஸோ மஞ்சத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன், உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி. ஸோ இது நல்லா ஓரளவுக்கு fifty to sixty percent cook ஆனதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ இதோட ரா ஸ்மெல், அதாவது அந்த இஞ்சி பூடோட ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம். சிக்கனும் ஒரு கப் சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து four hundred grams of chicken இருந்தது. ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் சிக்கனுக்கு கிட்டத்தட்ட நான் த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு கிராம்ஸில் அளவு வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணுறீங்கன்னா ஒரு கப் சிக்கனுக்கு ஒரு கப் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை நல்லா ஒரு டூ மினிட்ஸ் போல் பரட்டிடுங்க. அந்த வெங்காயம் வரமிளகாவோட நல்லா பிளெண்ட் ஆனதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணி நல்லா வேக விடுங்க. மூடி வச்சு லோ ஃப்ளேமில் குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷமாவது வேக விடுங்க. ஸோ சிக்கனில் இருக்க தண்ணியும் வந்து இந்த மாதிரி கரெக்டாக இருக்குங்க. லைக் ஒரு கிரேவி மாதிரி இருக்கும். பட் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணக்கூடாது. ஒரு one fourth cup of coconut add பண்ணிக்கோங்க. நல்ல ஸ்லைஸ்டு கோகோனட்டாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா அந்த காரத்தோடு இந்த கோகோனட்டும் கடித்து சாப்பிடும் போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த சிக்கன் பள்ளிப்பாளையம் அப்படின்னாலே அதில் இருக்க தேங்காய் தாங்க ஸ்பெஷலே. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிவிடுங்க.
இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கலரும் கிராஜுவலி மாறிடுங்க. நம்ம ஆட் பண்ண மிளகா தான் வந்து அந்த கலரே கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம நிறைய மிளகாவும் ஆட் பண்ணுறோம், காரமும் இது மட்டும் தாங்க. ஸோ இதை நல்லா பெரட்டினீங்கன்னா இந்த மாதிரி நம்ம போட்ட வெங்காயம் எதுவுமே வந்து தெரியாது. ஏன்னா அது எல்லாமே நல்லா மேஷ் ஆகி அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு கிரேவி மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் பிஃபோராகவே எடுத்துருங்க. இல்லை நல்லா நமக்கு தொக்கு மாதிரி வேணும்னா இந்த மாதிரி ட்ரையாக ஆனதுக்கு அப்புறமா கை நிறைய கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெட்லையும் ஸ்டஃப் பண்ணி கொடுக்கலாம், சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணலாம். அதே மாதிரி ரைஸ்க்கு ரசம் சாதம் எல்லாம் செய்யும் போது சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் ஸ்டார்டராகவும் யூஸ் பண்ணலாங்க. இல்லை பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கணும் அப்படின்னா இந்த கடாயிலே இன்னும் ஒரு ரெண்டு கப்போ இல்லை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ரைஸை போட்டு நல்லா பரட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள். நம்ம தக்காளி கட் பண்ணணும், இந்த மசாலா அந்த மசாலான்னு எதையும் ஞாபகம் வச்சுக்க வேண்டாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சமைக்கக்கூடிய ஒரு சிக்கன் ரெசிபினா அது இதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி எவ்வளோ ஈஸியோ அதே மாதிரி டேஸ்டியாகவும் இருக்கும். எப்போவாவது வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, இமீடியட்லி ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணுன்ற மாதிரி இருக்கும் போது கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். உங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ட்ரை பண்ண கையோட உன் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய simple and easy to make recipes, interesting ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.